தல சீக்கிரம் வெளியே வா தல.
நீ வெளியிட்ட வீடியோவை வச்சு உங்களை போட்டு பொளந்துகிட்டு இருக்காங்க தல.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாநில அரசாங்கம்ன்ற பேர்ல ஒரு பெரிய சைஸ் யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காருன்னு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
வணக்கம்.
அதில் இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காரு எஸ்ஐஆர் பத்தி. அதுல வளவல நிறைய பேசுறாரு.
இங்கிலாந்து எலிசபெத் இருக்காங்களே.
நிறைய பிரச்சனைகள் இந்த எஸ்ஐஆர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அந்த எட்டு நிமிஷம் வீடியோல நீங்க முழுசா பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும் எஸ்ஐஆர் படிவத்துல குறிப்பிடுறார்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
வாக்காளர் திருத்தப் பட்டியலில் உள்ள வாக்காளருடைய உறவினரின் பெயர் கேட்கப்பட்டிருக்கு.
உறவு முறைன்னு குறிப்பிட சொல்றாங்களே, எந்த உறவு முறையை குறிப்பிடுறது? அப்பாவா, அம்மாவா, தாத்தாவா, பாட்டியா, அண்ணனா, தம்பியான்னு கேள்வி கேட்டுட்டே இருக்காரு.
எனக்கு கேட்க தான் தெரியும்.
உறவினர்னா யாரு? அப்பாவா, அம்மாவா, அண்ணனா, தங்கையா, கணவனா, மனைவியா, பசங்களா, யாரு?
ம், போதும் போதும் போதும்.
இதுல ஏதாவது ஒண்ணுக்கு பேர் தான் சார் உறவு முறை. இதுல தான் சார் எதையாவது ஒண்ணு போடணும். இது கூட தெரியாம இருக்கீங்களே சார்.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
அடுத்தது அவர் என்ன சொல்றாருன்னா,
மூன்றாவதா மீண்டும் உறவினர் பேருன்னு கேட்கப்பட்டிருக்கு. முதல்ல யார் பேரை எழுதணும்?
ஏன்னு ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாவது பார்ட்லயும் நீங்க உறவு முறை கேட்குறீங்க, மறுபடியும் எதுக்கு மூணாவது பார்ட்லயும் உறவு முறை கேட்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறார். ரெண்டாவது பார்ட் எழுதினவங்க மூணாவது பார்ட் எழுத மாட்டாங்க, மூணாவது பார்ட் எழுதினவங்க ரெண்டாவது பார்ட் எழுத மாட்டாங்க.
படிடா.
தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே, பாமர மக்களுக்கு கூட இந்த விஷயம் ரொம்ப தெளிவாக புரியுது. இந்த சாதாரண ஒரு படிவம் தலை சுத்தலை ஏற்படுத்தியிருக்குன்னா அது நம்முடைய முதலமைச்சருக்கு மட்டும்தான் ஏற்படுத்தியிருக்கு.
நல்லா படித்து அறிவார்ந்த பெரும் பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்க கூட இந்த கணக்கீட்டு படிவத்தை பார்த்தா அவங்களுக்கு தலை சுத்திடும்.
பேசிட்டு துணை துணைன்னு வரீங்க. நான் உங்கள்கிட்ட பேச்சே கொடுக்கல. நீங்கள் பாட்டு உட்காருங்க, போங்க, சேர்ல உட்காருங்க.
எங்களுக்கு என்ன தமிழக மக்களுக்கு சந்தோ சந்தேகம் அப்படின்னு சொன்னா, எங்க எல்லாராலையும் சாதாரணமாக பூர்த்தி செய்ய முடிகிற இந்த படிவத்தை பார்த்தே உங்களுக்கு தலை சுத்துது அப்படின்னு சொன்னா, அரசு ஆவணங்கள்லாம் எப்படி சார் பார்த்து நீங்க கையெழுத்து போடுறீங்க? உங்ககிட்ட ஆட்சி நாலரை வருஷமா இருக்குன்னு நினைச்சுதான் நாங்கெல்லாம் பயந்துட்டு இருக்கோம்.
எதிர்க்கட்சிகளை சேர்ந்த சில அதி மேதாவிகள் இந்த எஸ்ஐஆர் பணியை நடைமுறைப்படுத்துவது மாநில அரசின் பணியாளர்கள் தான், அப்புறம் ஏன் திமுக எதிர்க்கணும்னு புரிதலற்ற உண்மைக்கு புறமான விவரங்களை வச்சு பேசுகிறாங்க.
இரக்கம் இல்லையா வேணாம்.
ஒரு பணியாளரை தேர்தல் ஆணையம் தன்னுடைய பணிக்காக எடுத்த நொடியிலிருந்து அவர் தேர்தல் ஆணையத்துக்கு கட்டுப்பட்டு தான் செயல்படுவாரை ஒழிய மாநில அரசோட கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டார்.
என்ன சார் அந்த படத்துல காமெடி இல்ல நீங்க பண்றீங்களா? சார் சிரிக்க மாட்டேன்
சார். கண்ட்ரோலுக்குள்ள வந்துடுறாங்க. ஆனா யாருடைய பர்மனன்ட் ஸ்டாஃப் அவங்க? இப்ப நீங்களே குறிப்பிடுறீங்க இஆர்ஓ. இஆர்ஓ யாரை போடுறாங்க? தாசில்தார், டிஆர்ஓ போடுறாங்க. அவங்கெல்லாம் யாருடைய அதிகாரிகள்? இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி அவங்க யார்கிட்ட வர போறாங்க? இல்ல பர்மனண்டா யார்கிட்ட அவங்க சேலரி வாங்க போறாங்க? யாருடைய ஸ்டாஃப் அவங்க? எந்த மினிஸ்டர் கீழே அவங்க கண்ட்ரோல்ல இருக்க போறாங்க? எந்த கலெக்டர் வர போறாங்க?
படிங்கடா டேய், தயவு செஞ்சு படிங்கடா. பார்க்கவே ரொம்ப வருத்தமா இருக்குடா.
அப்போ குறிப்பிட்டு மக்கள், ஒரு ஏழை மக்களுடைய வாக்குகள் வந்து இதுல இடம் பெறாம போயிடும் அப்படின்னு சொன்னா இவர்கள் எல்லாம் அதை செய்ய போகிறார்களா அப்படிங்கிறதான் கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்லாம தான் நீங்க ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க.
என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருப்ப வாயா நீ சும்மா.
இன்னொரு இடியாப்பு சிக்கல், ஒருவேளை போட்டோ ஓட்டலைன்னா என்ன நடக்கும்? வாக்குரிமை பறிக்கப்படுமா படாதா?
எப்படி கணக்குல வேணா நான் வீக்கு.
கேள்வி கரெக்டா கேட்டேன்ல.
போட்டோ கொடுக்காம போயிட்டா ஓட்டு எங்க வராம போயிடுமோ அப்படின்லாம் பயமுறுத்துறாரு. ஒரு முதலமைச்சர் ஒரு பொறுப்பான ஒரு பதவியில இருந்துகிட்டு இது மாதிரி தேவையில்லாத பீதியெல்லாம் மக்கள்கிட்ட கிளப்பலாமா? நீங்க இருக்கிற ஒரு பொறுப்புக்கு அது அழகா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
நான் போட்டோ கொடுக்கலன்னா ஏற்கனவே என்னுடைய முகம் எப்படி இருக்கோ அந்த ஓட்டர் ஐடியில அதே போட்டோ திருப்பி வரப்போகுது. இவ்வளவுதானே சார் விஷயம். இதுக்கு ஏன் குழம்புறீங்க குழப்புறீங்க?
ஒரே குழப்பமா இருக்குண்ணே.
இதுல எல்லாத்துக்கும் மேல கடைசியா பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் ஒன்று சொன்னார் பாருங்க.
பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் என்ற உதவி எண்ணை தொடர்பு கொண்டு உங்க சந்தேகங்களை தீர்த்துக்கலாம்.
ஓகே, நல்லது சார். என்ன சார் செய்ய சொல்றீங்க? நம்ம கடமையை நம்ம செஞ்சு தானே சார் ஆக வேண்டியிருக்கு.
ஒரு கஸ்டமர் கேர் நம்பர் கொடுத்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா இந்த கஸ்டமர் கேர் நம்பருக்கு, அதாவது திமுக கொடுக்குற கஸ்டமர் கேர் நம்பர், அதுக்கு நீங்க ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுங்கள், வழிகாட்டுதல்களை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். ஏன் சார் இந்த கட்சியோட ஹெட்டு நீங்க தான், உங்களுக்கே இந்த ஃபார்ம் புரியல, அப்ப கஸ்டமர் கேர் இருக்கவனுக்கு என்ன சார் தெரியும்? அவன் எப்படி சார் எங்களுக்கு வழிகாட்டுவான்?
பூமாரி தேன்மாரி நான் பொழியும் நீ ஒரு முள்ளமாரி. அரசியலில் நீ தெள்ளியதோர் முடிச்சவிக்கி.